முத்து லைஃப்ல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் மனோஜ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மனோஜ் வாழ்க்கையிலே உருப்படியா ஒரு பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனாவை கல்யாணம் பண்ணிக்காம எந்திரிச்சு ஓடுனது தாங்க வாழ்க்கையிலே முத்துவுக்கு செஞ்ச ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்ப முத்து இப்படி ஒரு நல்ல மனுஷனா இருக்காரு அப்படின்னா அதுக்கு மீனாவும் ஒரு காரணம். அம்மாவோட அன்பு சுத்தமா அவருக்கு கிடைக்கல, ஆனா மீனாவோட அன்பு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது உண்மையிலே அவருக்கு ரொம்பவே சந்தோஷம் தான். சரி, இன்னைக்கு எபிசோட்ல முத்து அண்ட் விஜயா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி விரிசல் விழுந்தது அப்படின்றத காமிச்சாங்க. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா மீனா வந்து நீங்க எதற்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனீங்க, அப்படி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரின்சிபல் தலையில மனோஜ் வந்து கல்லை தூக்கி போட்டிருப்பாரு. அப்ப அது அவர் தலையில பட்டு அவருக்கு பெரிய காயத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவரும் பாத்தீங்கன்னா முத்து அந்நேரம் போய் நிக்கவும் முத்து தான் போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு. அப்ப ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு இவனை வந்து டிசியை வாங்கிட்டு போங்க, இவனை வச்சு எங்களால எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா இவன் வந்து ரொம்ப ஒரு வயலண்டா இருக்கான், ஸோ அதனால இவனை நீங்க தயவு செஞ்சு கூட்டு போயிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அதோட தான் எபிசோட் முடிச்சிருந்தாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா அதோட தான் ஆரம்பிப்பாங்க. முத்து மேலதான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். முத்து தான் எல்லா தப்பு பண்ணா, முத்து தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவன். ஏன்னா ஏற்கனவே பாத்தீங்கன்னா இப்ப மட்டும் கிடையாதுங்க, ஆரம்பத்துல இருந்தே முத்து மேல வன்மத்தோட தான் இருக்கான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயும் முத்து வந்து பாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சிரு, அங்கேயே இருக்கட்டும், இவங்க வேணாம், இவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குது, என்ன அடிப்பான்னு நினைக்கிறேன், ஐயோ என்ன அடிக்க பாக்குறான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி சொல்லியே விஜயா மனசுல முத்துவை ஒரு எதிரி மாதிரி கட்டமைச்சிட்டான். அவங்களும் பாத்தீங்கன்னா உண்மை என்ன ஏதுன்னு விசாரிக்காம முத்துவை ஒரு எதிரி மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஸ்கூல்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் விஜயா போய் யோசிக்கிறாங்க, இது என்ன பண்ணா சரி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்து இவங்களுக்கு பிடிக்கவும் இல்ல, அப்ப முத்து இங்க இருக்கிறதும் அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. அப்ப விஜயா என்ன பண்றாங்க அப்படின்னா, இவனை இப்படியே விட்டோம்னா சரிப்பட்டு வராது, முதல்ல இவனை இங்க இருந்து காலி பண்ணணும், அதுதான் நமக்கும் நல்லது நம்ம பையனுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி எங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான், ரொம்ப வைலண்டா இருக்கான், அவனோட ஆட்டிடியூடே சரி கிடையாது, அவன் ஒரு நார்மல் மனுஷங்க மாதிரியே இருக்க மாட்டேங்கிறான், அது எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது, தயவு செஞ்சு அந்த பையனை கூட்டு போய் நீங்க வந்து வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இவங்க சொல்லவும் என்ன மேம் சொல்றீங்க, அப்படிலாம் வந்து கொண்டு போக முடியாது எடுத்தோடனே அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்ல நீங்க கண்டிப்பா கூட்டு போயிடணும், ஏன்னா இங்க இருந்து அவன் மிருக மாதிரி மாறிடுவான், அது எங்களுக்கு வந்து பிடிக்கல, அவன் வந்து ஒரு நல்ல மனுஷனா மாறணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஆசைப்படுறோம், சோ அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளியை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி விஜயா தான் என்ன பண்றாங்க அப்படின்னா கம்பல் பண்ணி கூட்டு போக சொல்றாங்க. அண்ட் அவங்களும் பாத்தீங்கன்னா முத்துவை கூப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டாங்க. முத்து நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாரு. அப்பா நான் போக மாட்டேன்ப்பா, அம்மா வேணான்னு சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்லி அடம்பிடிக்கிறாரு, கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அண்ட் பாட்டியும் அதே நேரம் பாத்தீங்கன்னா முத்துவை பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஏன்னா முத்து போய் ரொம்ப நாளாச்சு, அவனை பார்க்கணும்னு போல, அவங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட ஆறு வருஷம் அவங்க கூட தான் இருந்திருக்காரு. சோ அப்படின்றப்ப அவங்கள பார்க்கணும் அப்படின்றதுக்காக இங்க வீட்டுக்கு வரும். விஜயாவோட ஆட்டம் அப்பதான் தெரியுது. சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போடா அப்படின்னு சொல்லி அடிச்சு துரத்திட்டாங்க. அண்ட் பாட்டி வந்து வேணாம் விஜயா சொன்னா கேளு அப்படின்னு சொல்லி எவ்வளவு சொல்றாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலையும் கேட்கிறாரு, எங்க தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இல்ல நீங்க பிடிச்சிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி விஜயா விடாப்பிடியா இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா முத்துவா இவங்க ஆசைப்பட்ட மாதிரி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் விட்டுறாங்க.
எந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோமோ அந்த ஒரு விஷயத்த நம்ம விஜயா இப்ப செஞ்சிடறாங்க. ஏன்னா விஜயா மேல முத்துவுக்கு ரொம்ப பாசம் இருந்ததுங்க. பாசமே இல்லை அப்படின்னா சொல்லிட முடியாது. முத்துவுக்கு விஜயா மேல அவ்வளோ பாசம் இருந்தது, இப்பயும் அது இருக்குது. ஆனா விஜயா தான் அதை எப்பயுமே புரிஞ்சுக்கிறது இல்லை, புரிஞ்சுக்கிற போறதும் கிடையாது. கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் அவங்க புரிஞ்சுக்கும் போது முத்து வந்து இவங்களை சுத்தமா வெறுத்திருப்பாரு. பட் நம்ம முத்து மனசுக்கு அப்படி வெறுக்க மாட்டாரு. அப்பயாவது இவங்க புரிஞ்சுக்கிருவாங்களா அப்படின்றத பார்ப்போம். Thank you for வாட்சிங்.